Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் நல்லா பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி சில விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பதிவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ கூட மதுரையிலேருந்து பாலசுப்ரமணியன் ஒருத்தர் பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, சனி அஸ்தமனத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்கன்னு, அஸ்தமனம்னா என்ன அப்படின்னு. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்பெஷல் பதிவு நம்ம போட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. ஆக்சுவலாக சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது, இன்க்ளூடிங் சிவபெருமான், விநாயகர், எல்லாருமே சனீஸ்வர பகவான் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் சில விஷயங்கள் அற்புதமாக நடந்தது. இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். பயமே வேண்டாம். நம்ம ஒரு ப்ரீகாஷியஸாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு கவனமாக இருந்தால் போதும். சனீஸ்வர பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எதுக்கு நல்லது செய்வார் அப்படின்னா, நம்ம செய்கிற பலாபலன்கள், நல்ல நல்ல பலாபலன்கள் நமக்கு அப்படியே ரொம்ப அற்புதமாக திரும்பி வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில கெடுதல்கள், கெடுதல்கள் அப்படின்னா நம்ம மனசார நினைக்கிறோமோ இல்லை ஏதோ ஒரு இது வந்து நமக்கே அது மைனஸ் பாயிண்டாக கூட அமையும். ஒன்றும் இல்லை, இப்போ சுகர் பேஷண்ட் சுகர் பேஷண்ட் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு, ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. கரெக்டாக வெள்ளை சக்கரை சேர்த்த ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து இது இது வந்து சனீஸ்வர பகவான் நமக்கு கொடுக்குற ஒரு பாயிண்ட், சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறது. நம்ம கேட்கல அப்படின்னா அது நம்மளோட தப்பா, சனீஸ்வர பகவானோட தப்பா? சனீஸ்வர பகவான் நமக்கு ஒரு இது கொடுத்துட்டார், எச்சரிக்கை, சாப்பிடாத அப்படின்னு. நான் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியது யாரு? நம்ம தான். அதை தான் சொல்கிறேன். இந்த சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க அப்படிங்கிறத விட அந்த இதுலேருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த பதிவு. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போகிறேன். என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், எந்த இடத்துல இருக்கார், எந்த இடத்துல இருந்துட்டு நமக்கு ஒரு நன்மைகளை கொடுக்க போறாரா இல்லை தீயவை கொடுக்க போறாரா, எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவு எனக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். என்னன்னா சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. நல்ல டாபிக், ஆனால் தப்பிக்க முடியாது. அவரோட அனுகிரகம் வாங்கிட்டோம் அப்படின்னாலே தப்பிச்சிடலாம், அவ்வளோதான். அப்போ அந்த அனுகிரகத்தை எப்படி வாங்குறது? இந்த ரா உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி, விரயாதிபதி. லாபத்தை கொடுக்குறவரும் அவர் தான், விரயத்தை கொடுக்குறவரும் அவர் தான். விரயம்னா என்ன? எல்லாரும் நினைச்சாங்கன்னா விரயம்னா செலவு. செலவுங்கிறது ரெண்டு மூணு விதமான செலவு இருக்குங்க, கரெக்டாக? இப்போ உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சுங்க, டாக்டர்கிட்ட போகிறோம், அட்மிட் ஆகிறோம், எல்லாம் முடிஞ்சு வரும். செலவு கொடுக்குறாரு பாருங்க ஒரு லட்சம். அது அனாவசியமான செலவு. ஏன்னா தேவை தேவையில்லாத உடம்ப நல்லா கவனிச்சிருந்தாலே அந்த மாதிரிலாம் வராதுல்ல. சரி, சுப செலவுகள் இருக்குல்ல, குழந்தைகளோட படிப்பு. இப்போ மீனராசியை சேர்ந்த குழந்தைகள் படிக்கிறதுக்காக வெளிநாடு போகிறாங்க, வெளியூரில் போயிட்டு ஹாஸ்டலில் தங்குறாங்க. அதெல்லாம் நல்ல செலவு தானேங்க. ஏன்னா அந்த செலவு பண்ணத்தானே அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு வாழ்க்கை நல்லபடியாக ஆடுதும், அடுத்து வாழ்க்கை துணை நல்லபடியாக வரும், அதுக்கடுத்து குழந்தை பாக்கியம், இப்படி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராலாம் கிடைக்கும். அப்போ நம்ம அடிகோல் கொடுக்குறோம்ல, அடித்தளம் அமைச்சு கொடுக்குறோம்ல, அது நம்ம எப்படி அனாவசியமான செலவுன்னு சொல்லுவோம்? சொல்ல மாட்டோம். அதேமாரி குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறோம், பெண்ணாகட்டும் ஆணாகட்டும், அந்த குழந்தைக்கு நம்ம கல்யாணம் பண்ணுறோம். அந்த கல்யாணத்தை தேவையில்லாத செலவுன்னு நம்ம சொல்லுவோமா? சந்தோஷமான செலவு. இந்த மாதிரிலாம். அதேமாதிரி ஒரு வீடு வாங்குகிறோம் ஒரு கோடி ரூபாய்க்கு, அனாவசியமான செலவுன்னு சொல்லுவோமா? ஏன்னா நமக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது. ஆக இந்த லாபாதிபதியும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்தில் இருந்தபோது இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தார். இப்போ அவர் உங்கள் ஜென்மராசிக்கு வரார். ஜென்மராசி அப்படின்னாலே என்னென்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா ஹெட்டு தலைக்கு வரார். அப்போ நம்ம வந்து ரொம்ப விஷயத்தோடு இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானத்தை கையில் கடைப்பிடிக்கணும். முக்கியமாக மனசை லேஸ் பண்ணிக்கணும், அப்படியே லேசாக வச்சுக்கணும். டென்ஷன், எந்த எதில் டென்ஷன் வருது, ஏன் அப்படி வருது, எதனால் வந்தது, இதை எவ்வாறு நிவர்த்தி செய்வது யோசிக்கணும். மீனராசிக்காரர்கள் யோசிப்பீங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் உங்களோட ராசிநாதன், கண்டிப்பாக செய்வீங்க. அதுவும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. ஏன்னா குரு பகவான் தான் அவருக்கு நட்சத்திரநாதனும். அடுத்து உத்திரட்டாதி சனீஸ்வர பகவான், இவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். ஏன்னா அவர் தான் ராசி நான் நட்சத்திரநாதன். இப்போ அவர் தான் இந்த ஜென்ம ராசி, இந்த ராசிக்கு வர்றார். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேவதி, அவங்க அறிவாலேயே வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க, வாகன பயணங்களில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். சனீஸ்வர பகவான் பிடியிலேருந்து வெளியில் வந்து சனீஸ்வர பகவானோட அருளை பரிபூரணமாக நம்ம வாங்கி நம்மளோட வாழ்க்கையின் பரிபூரணத்துவத்தை உணர வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால் முடிஞ்ச அன்னதானம் யாருக்காவது நீடி பீப்புளுக்கு கொடுங்க. அன்னதானம் தான் பெரிய விஷயம், கொடுங்க. ஏழு தெய்வம் ஏற்றுங்க.
அர்ச்சனை பண்ணுங்க சனிக்கிழமை சனிக்கிழமை, யதாசக்தி யதாகிரண்யம், உங்களால் முடிந்தது யதா சௌகரியம். அர்ச்சனை பண்ண முடியலையா ஒரு எள் தீபம் போட்டு வாங்க, பத்து ரூபா அஞ்சு ரூபா, அதில் ஒன்றும் பெரிய நம்ம எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ செலவாகுது. கண்டிப்பாக இதை பண்ணுங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் பரிபூரணமாக ஒரு அருளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.